ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான விஷயங்களையும் இந்த வீடியோல டீட்டெயில்டாக நமது பொதுவான rasi palangal மூலமாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய rasi palangalai பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு. ஸோ உங்களுடைய ராசி வேறையாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கான rasi palangalai உங்கள் ராசிக்கு பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. எனவே அனைவருமே உங்களது நண்பர்களுடைய rasi palangalaiயோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய rasi palangalaiயோ கண்டிப்பாக பார்த்துக் கொள்வதற்கு ஏதுவாக கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நமது ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் இப்போ வாங்க. அதுக்கு முன்னாடி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட கண்டிப்பாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது, அது ஒன்று. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இந்த இரண்டையுமே நீங்க ஃபாலோ பண்ணினீங்கன்னா சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் 5ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. மேலும் தைப்பூச தினமான இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறப்பு வாய்ந்தது. சிறப்பான சில அபிஷேகம் மற்றும் பூஜைகள் முருகனுக்கு நடைபெறும் என்பதால் அதில் கலந்து கொண்டு முருகனுடைய பரிபூர்ண அருளை பெற்று காரியங்களில் வெற்றிகளை பெற அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 11ஆம் இடத்தில் ராகு பகவானும் குரு பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்திலும் இருக்கிறாருங்க. இது தவிர ராசிக்கு 8ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சனி, சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் எப்பாடுபட்டாவது சொன்ன சொல்ல காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக உங்களுடைய கொள்கை பிடிப்பை கொஞ்சம் தளர்த்தி கொண்டு நீங்கள் செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி உண்டு. இழுபறியா பெண்டிங்கா இருக்கக்கூடிய பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மனசை வந்து குறுகிய மனப்பான்மையோட நீங்க வச்சுக்க கூடாது. அதனால உங்க முன்னேற்றங்கள் வந்து தடைபடுங்கிறத மறந்துடாதீங்க.
இன்றைய தினம் சிந்தனை சக்தியை குறைக்கக்கூடிய அனைத்து விதமான சிந்தனைகளையும் நீங்கள் உங்கள் மனதிலிருந்து எடுத்து விடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லா விஷயத்திலும் பாசிட்டிவான பிரகாசமான ஒரு பக்கத்தை மட்டும்தான் நீங்க பார்த்து செயல்படணும். தொழில போட்டிகள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. கொஞ்சம் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் வாகன பயணங்கள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டியது உங்களுக்கு நல்லது. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உயரதிகாரியுடைய ஆதரவு உங்களுக்கு மிக மிக திருப்தி தரக்கூடியதாக இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் யாராவது உங்ககிட்ட கடன் கேட்டு வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணாங்கன்னா அவங்களை புறக்கணித்து விடுறது உங்களுக்கு நல்லது. அல்லது உங்களது நிதி நிலைமையை பொறுத்து நீங்கள் செயல்படலாம். இன்றைய தினம் மனசுல சில டென்ஷன் ஏற்படுத்தக்கூடிய தனிப்பட்ட சில வழிகாட்டுதல்களை இன்றைய தினம் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது. கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்படுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனிமையில நேரத்தை செலவிடுறது நல்லதாகவே இருந்தாலும் மனசுல ஏதாவது சில சஞ்சலமான ஒரு எண்ணங்கள் தோன்றுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தனியாக இருக்காதீங்க. உங்களுக்கான ஆளுமை திறனை மதிப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அந்த நேரத்துல இன்னைக்கு கமிஷன்ஸ் அந்த மாதிரியான வியாபாரம் யார் யார் பண்றீங்களோ கமிஷன் வாங்கிட்டு வியாபாரம் பண்றக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய டல்னஸான சூழ்நிலைகள்லாம் மாறி இப்பொழுது நல்ல ஒரு சுறுசுறுப்பு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்க சொந்த பந்தங்கிட்ட உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு நல்லபடியாக கிடைக்குங்கிறதுனால மனசுக்கு இன்னைக்கு இதமான அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் அமையும் நண்பர்களே. எனவே உறவினர்களால் நல்ல நன்மைகள் உண்டு. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் புதிய உயரங்களை பெறக்கூடிய வகையில் நல்ல யோகமான தினமாக அமைப்பெறுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலர் கொடுக்கக்கூடிய அன்புக்கு ஈடாக எதுவுமே இல்லை அப்படின்றத நீங்க உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. திருமணமானவர்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணையானவர் அவரே அறியாமல் சில நல்ல விஷயங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக ஆகும் நண்பர்களே. நன்மைகள் நிறைய இன்னைக்கு நடக்கக்கூடிய யோகம் இருக்கு. மனசுல சில தேவையில்லாத சிந்தனைகள் மட்டும் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும். தேவையான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால மனமகிழ்ச்சியான ஒரு பரிபூர்ண திருப்தியான நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாத்துறதுக்கு இன்னைக்கு நீங்க ஆரஞ்சு கலரையும் கோல்டு கலரையும் யூஸ் பண்ணுங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நம்பர் 1, இன்றைய தினம் 1ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு பழைய பாக்கிகளை வசூலாகிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்குங்க. ரொம்ப நாளா இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தவங்க இன்னைக்கு உங்களுக்கு பணத்தை வந்து தரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா ஃபாலோ பண்ணி வாங்கிக்கோங்க. தொழிலில் இன்னைக்கு நிறைய போட்டிகள் இருக்கும். அதனால முடிவெடுக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம்ங்க.
இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நிதானமா நீங்க செயல்படணுங்க. வாகனங்கள்ல போகும்போது நிதானமா போயிட்டு வாங்க. இன்றைய தினம் மனசுல சில தேவையில்லாத மூட நம்பிக்கைகள் குறித்த சிந்தனைகள் மனசுல இன்னைக்கு உதயமாகும். எனவே அதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை நீங்கள் நிதானமாக செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் கமிஷன்ஸ் அந்த மாதிரி பிசினஸ்ல யார் யாரெல்லாம் கமிஷன் வாங்கிட்டு வியாபாரம் பண்ற மாதிரியான பிசினஸ்ல இருக்கீங்களோ உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா இருக்கு நண்பர்களே. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இது வரைக்கும் வியாபாரம் டல்லா இருந்திருக்கலாம். ஆனா இப்போ உங்களுக்கு வியாபாரம் சூடு பிடிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அதிகமான நல்ல நன்மைகள் நிறைந்து காணப்படுது உங்களுக்கு. உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு எதிர்பாராத வகையில் நல்ல உதவிகள் கிடைக்கும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி சில உறவினர்களுடைய உதவிகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஆச்சரியத்தை, ஒரு நல்ல மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. ஆச்சரியம் கலந்த மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் வியாபாரம் சூடு பிடிக்கும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.